சத்யவதியின் பிள்ளைகள். சந்தனுவுக்கும் சத்யவதிக்கும் சித்ராங்கதன், விசித்திரவீரியன் என்ற இரண்டு குழந்தைகள் பிறந்தனர். சித்ராங்கதன் வீரம் மிக்கவனாகவும் அறிவு மிக்கவனாகவும் வளர்ந்தான். விசித்திரவீரியன் சிறந்த வில்வீரனாகத் திகழ்ந்தான். குழந்தைகள் வளர்ந்து பெரியவர்களாகக் காண்பதற்குள் சந்தனு மரணமடைந்தான். கந்தர்வர்களும் சித்ராங்கதன் என்ற பெயர் கொண்ட பொறாமை பிடித்த ஒருவன் இருந்தான். பூமியில் தனது பெயர் கொண்ட ஒரு மானிடன் வாழ்வது அவனுக்குப் பிடிக்கவில்லை. எனவே அவன் சந்தனுவின் பிள்ளைகளுடன் போர் தொடுத்து சித்ராங்கதனைக் கொன்று விட்டான். அப்போது விசித்திரவீரியன் மிகவும் சிறுவனாக இருந்ததால் அவன் பக்குவம் பெறும்வரை நாட்டைப் பரிபாலிக்கும் பொறுப்பை ஏற்றுக் கொள்ளும்படி பீஷ்மரிடம் சத்யவதி கேட்டுக் கொண்டாள். அதன்படியே நாட்டைப் பரிபாலித்தார் பீஷ்மர். விசித்திரவீரியனுக்கு தகுந்த வயது வந்ததும் அவனிடம் பொறுப்புகளை ஒப்படைத்து விட்டார். விசித்திரவீரியன் வாலிப வயதை அடைந்ததும் அவனுக்கு திருமணம் செய்து வைக்க சத்யவதி எண்ணினாள். அப்போது காசி நாட்டு அரசகுமாரிகள் சுயம்வரம் நடக்க இருப்பதைப் பற்றி கேள்விப்பட்டார் பீஷ்மர். உடனே காசிக்கு புறப்பட்டார். அங்கு அவர் சென்றபோது சுயம்வர மண்டபத்தில் ஏற்கனவே பல வீரமிக்க அரச குமாரர்கள் திரண்டிருப்பதைக் கண்டார். அரச குமாரிகள் மூவரும் அங்கேயே இருந்தனர். அவர்களைப் பார்த்தவுடனேயே இவர்கள்தான் விசித்திரவீரியனுக்கு ஏற்றவர்கள் என்று முடிவு செய்தார் பீஷ்மர். அந்த சபையில் அமர்ந்திருந்த பிற அரச குமாரர்கள் யாரையும் பற்றி கவலைப்படாமல் பீஷ்மர் அந்த மூன்று கன்னியரையும் கவர்ந்து சென்று ரதத்தில் அமர்த்தினார். பிற அரசர்கள் தடுத்தபோதும் தமது உரத்த குரலில் பின்வருமாறு கூறினார். பெண்களைக் கவர்ந்து சென்று திருமணம் செய்து கொள்வதை நமது சாஸ்திரங்கள் அனுமதித்துள்ளன. அதற்கு ஒப்பாகவே நானும் இவர்களைக் கூட்டிச் செல்கிறேன். துணிவுள்ளவர்கள் என்னை எதிர்த்துப் போரிடலாம். இவ்வாறு கூறிவிட்டு பீஷ்மர் மிகுந்த வேகத்துடன் ரதத்தை செலுத்தி செலுத்த ஆரம்பித்தார். இதனைக் கண்ட பிற மன்னர்கள் ஆத்திரத்தால் கோபம் தலைக்கேற போர்க் கோலம் பூண்டனர். ஆயுதங்களுடன் ரதத்தில் சென்று பீஷ்மரை எதிர்த்தனர். எத்தனையோ அரசர்கள் சேர்ந்து எதிர்த்தும் தனி மனிதராகிய பீஷ்மரை எதுவும் செய்ய முடியவில்லை. தேவாசுர யுத்தம் போல் காட்சியளித்தது. அந்த பெரும் போரில் எதிர்த்து வந்த அனைவரையும் வென்றுவிட்டு மூன்று மணப்பெண்களுடன் பீஷ்மர் அஸ்தினாபுரம் விரைந்தார். ஆனால் சௌபால நாட்டு மன்னனான சல்லியன் மட்டும் விடாமல் தொடர்ந்து சென்று பீஷ்மரை தடுத்தான். பீஷ்மர் அவனை வென்றாரேயன்றி கொல்லாமல் விட்டுவிட்டார். தடைகளையெல்லாம் வென்று அஸ்தினாபுரத்தை அடைந்த பீஷ்மர் திருமண ஏற்பாடுகளை செய்ய முனைந்தார். அப்போது அந்த கன்னியருள் மூத்தவளான அம்பை பீஷ்மரிடம், பீஷ்மரே, நான் ஏற்கனவே சௌபால நாட்டு மன்னரான சல்லியரை என் கணவராக வரித்து விட்டேன். இதற்கு என் தந்தையும் அனுமதி அளித்திருந்தார். நீங்கள் மட்டும் தடுத்திராவிட்டால் அந்த சுயம்வரத்தில் நான் அவருக்கே மாலையிட்டிருப்பேன். நீங்கள் தர்ம நெறி அறிந்தவர். உங்களுக்கு எது உசிதமாகப் படுகிறதோ அவ்வாறே செய்யுங்கள் என்று கூறினாள். பீஷ்மரும் அம்பையின் ஆசையை மதித்து அவள் நாடு திரும்ப அனுமதி அளித்தார். அம்பை அம்பிகையும் அம்பாலிகையும் விசித்திரவீரியனை மணந்து இன்பமாக வாழ்ந்தனர். இந்த இன்பம் வெகுநாள் நீடிக்கவில்லை. ஏனெனில் விசித்திரவீரியன் இளமையிலேயே மரணமடைந்தான். பீஷ்மரின் துயரம் சொல்வனா?